Kovai மாவட்டம் இராமநாதபுரம் பகுதியில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் சார்பாக கர்மவீரர் காமராஜரின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் பார்த்திபகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஐ என் டி யு சி மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வன் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட கர்மவீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாணவர்கள் கல்வி பயில வங்கிகள் கல்வி கடன் வழங்குகின்றது. அவ்வாறு வழங்கும் கல்வி கடன்களுக்கு வட்டியுடன் மாணவர்களிடம் இருந்து வங்கிகள் திரும்ப பெறுகின்றது. இதனால் மாணவர்கள் கல்வி பயின்று முடிக்கும் முன்னரே கல்வி கடனில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்படுகின்றது. இதனால் மாணவர்களின் கல்வி கடனை முழுவதுமாக மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மாவட்ட கல்வி துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் சர்க்கிள் தலைவர் கணேசன், மண்டல தலைவர் மோகன்ராஜா, ராகவன், சிங்கை செவ்வராஜ், சேவாதளம் செந்தில், சிவாஜி ராஜன், ரேடன் தண்டபாணி, அமுல் ராஜ், சானவாஸ், ஆனந்தராஜ், நெல்லை ரமேஷ், வின்சென்ட், ரியாஸ்தின், வினோத், காந்தி பாபு, வெங்கடாச்சலம், அஸ்வின், மணிவண்ணன் மற்றும் பலர் என கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.